என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
இன்ட்ரெஸ்டிங். இந்த நிலாவோட ஸ்டோரியை பார்த்தா ரொம்ப விசித்திரமாக தான் இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பொண்ணால லவ் பண்ண முடியுமா? என்னதான் லவ்வோ, அது எப்படி ஒரு பர்சனுக்காக தன்னைத்தானே மாத்திக்க முடியும்? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இல்லை? அந்த அளவுக்கு முட்டாளா இருக்கிறாங்க. லவ் பண்ணலாம், அதுக்குன்னு கண்மூடித்தனமாவா லவ் பண்ணுவாங்க? ஐயோ கடவுளே, எல்லாம் படிச்சும் முட்டாளா தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கண்கட்டி வலை காதல்ன்றது. காதல்ன்ற பேரை சொல்லி எல்லாம் ஏமாத்துறாங்க. இப்போ இந்த பொண்ணோட நிலைமையும் அதுதான். ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம் யார் அந்த பொண்ணுன்னு.
சிவா, சிவா.
ஆ மம்மி, உள்ள வாங்க. Good morning mummy.
Good morning Siva. என்ன இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிட்ட?
ஆ, இந்த நிலாவோட ஃபைலை படிக்கும் பொழுது எனக்கு அந்த பொண்ணை சீக்கிரமாகவே பார்க்கணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதான் சீக்கிரமாக கிளம்பிட்டேன். நீங்கள் என்ன கிளம்பல?
சிவா, நீ தான் சீக்கிரமாக கிளம்பிட்டேன்னா என்னையும் இப்படியா கிளம்ப சொல்கிற? டைம் என்ன தெரியுமா? மணி 7 o'clock தான் ஆகுது. நீ சாப்பிடலையா இன்னும்? சரி, சீக்கிரமாக சமைச்சிட்றேன், சாப்பிடு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஆ மம்மி, நோ நோ நோ, எனக்கு லேட் ஆகிடும். நான் சீக்கிரமாக போகிறேன். நீங்கள் சாப்பாடு செஞ்சு எனக்கு ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு வரீங்களா? நான் அங்கே சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடா இவ்வளோ அவசரம் உனக்கு?
இல்லை மம்மி, அந்த பொண்ணை
பார்த்துடா பார்த்து. லவ் பண்ண பொண்ணு ஆல்ரெடி பிரேக்கப் ஆன பொண்ணு வேற, இப்போ பைத்தியமா வேற இருக்கா. கொஞ்சம் உஷாராயிரு, அவ வலையில நீ சிக்கிறாத.
மம்மி.
<laughs> நான் ஏன் சொல்றேன்னா, அவ பார்க்கறதுக்கே கொஞ்சம் அழகா இருப்பா, அதான்.
ஆ, அழகா இருந்தா அப்படியே உங்கள் பையன் அவள் அழகுல மயங்கி அவளை லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரெண்டு புள்ள பத்துக்க போறேன்னா என்ன? உங்களை அப்படியே பாட்டியாக்க போறேனா?
டேய் டேய், அவ அழகா இருப்பான்னு தான்டா சொன்னேன். நீ என்னடா புள்ள பத்துக்கிற வரைக்கும் போயிட்ட சிவா?
பின்ன என்ன மம்மி, சீக்கிரம் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி அந்த பொண்ணை குணப்படுத்தலாமேன்ட்டு தான் ஒரு இன்ட்ரெஸ்டில் போகிறேன். உங்களுக்கு தான் தெரியும்ல, எனக்கு இந்த மாதிரி லவ் கேஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு. பைத்தியமாக்குறவங்கள தெளிய வைக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வேணா பாருங்க, அந்த பொண்ணை நான் க்யூர் பண்ணதுக்கப்புறம் லவ்வை பற்றி நினைக்கவே மாட்டா. ஏன் யோசிக்க கூட மாட்டா, லவ் பண்ணவும் மாட்டா. அந்த அளவுக்கு மாத்திரை பாருங்க.
அடே அடே, எல்லாத்தையும் உன்ன மாதிரியே மாற்ற வேண்டியதானா? சோபா, என் புள்ள. நானும் உங்கள் அப்பாவும் லவ் பண்ணி தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிறந்த நீ ஏன்டா லவ்வை கண்டாலே இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறியோ தெரியல போ.
அதெல்லாம் அப்படிதாம்மா. இந்த லவ்ன்றது அப்படியே மாய வலை. அவங்க மாய வலையில சிக்க வச்சு நம்மளை ஆட்டி படைப்பாங்க. அதெல்லாம் வேஸ்ட் மம்மி, முட்டாள்தனமா இருக்கு.
அப்பா அப்பா போதும்பா நிறுத்து. நீ எனக்கே கிளாஸ் எடுப்ப. நீ கிளாஸ் எடுக்கிறத பார்த்தா உங்கள் அப்பாவை நானே லவ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு வெறுத்துருவேன் போல இருக்கு. என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதடா, அப்புறம் அவ்வளோதான். சரி சரி, நீ கிளம்பு, நான் உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கே டிஃபன் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
<laughs> Okay okay.
சீக்கிரமாக போய் அந்த அழகான ராட்சசியை பாரு.
அழகான ராட்சசியா?
பார்க்க போறல, உனக்கே தெரியும்.
நான் என்ன பொண்ணா மாமி பார்க்க போறேன்? ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆ தெரியுது தெரியுது. உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, நீ சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்பி இருக்கிறது, அந்த பொண்ணை பற்றியே பார்த்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
மம்மி.
ஓகே ஓகே ஓகே, நான் எதுவும் பேசலை. சரி ஓகே, பாய்.
ம் பாய் பாய். வர வர.
டேய் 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 போடா, நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேச போகிறேன். காலையில் எந்திரிச்சதும் அவருக்கு ஃபோன் பண்ணாமல் என்னால் இருக்கவே முடியாது.
ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க போங்க, இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணிடுவாரு.
<laughs> சரிடா.
அழகான ராட்சசி.
ஏன்டா டேய், வயசான காலத்துல இந்த எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொன்னா நீ கேட்கவே மாட்டேங்கிற. இப்ப பாரு என்னாச்சுன்னு. ம்.
என்ன பண்றதுமா, வாயை கட்டுப்படுத்த முடியல. எவ்வளோ நேரம் தான் நம்மளும் வேடிக்கையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அப்படியே எடுத்து ரெண்டெண்ணா சாப்பிடுவோன்னு சாப்பிட்டேன். அதுதான் ஜீரணமாகாம நெஞ்சு பிடிச்சிக்கிச்சு. ஆனா என் மருமக கரெக்டான நேரத்துல வந்து என்னைய காப்பாத்தி விட்டார்ல.
ஆமா, காப்பாத்தி விட்டா. அவன் மட்டும் வரலன்னா இந்நேரம் என்ன ஆயிருந்திருக்கும்? இங்கேயே இருடானாலும் கேட்டு தொலைக்கிறியா?
என்னம்மா பண்றது, வீட்டில் ஊறுபட்ட வேலை இருக்கு. அதே மாதிரி ஆஃபீஸ் வேலையும் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும்ல. அங்க இருந்தாதான் எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா இப்போ மருமக ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டா, நீங்க இங்கே எங்க கூட தான் இருக்கணும்னு. மருமக பேச்ச தட்ட முடியுமா? அதே இங்கேயே வந்துட்டேன்.
இத்தனை வருஷமா நாங்க சொல்லி கேட்கல, ஆனா இப்போ வந்து மருமக சொல்லி கேக்குறீங்க. நல்லா இருக்குடா.
ஆமா, இதுக்கப்புறம் என் மருமக தானே எல்லாத்துக்கும் பாத்துக்கணும். அப்ப அவ சொல்றதானே கேட்க முடியும்.
சரிதான் சரிதான். பாத்தியா விஜி, இந்த மாதிரி மாமனார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். எப்படி விட்டு கொடுக்காம பேசுறியாம் பாரு. ஆமா பாட்டி, இவர் என் கூட ஃப்ரெண்ட்லியா பேசும் பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த மாமனார் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க சொல்லுங்க. சரி பாட்டி, ரவியும் ராதாவும் நேற்று சண்டை போட்டுக்கிட்டாங்களே, இப்போ என்ன பண்றாங்க? சேர்ந்துட்டாங்களா இல்லையா?
இல்ல இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்களா? ஆட நீ வேறம்மா, நேத்து எவ்வளோ கோவப்பட்டு தட்டி விட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் தட்டி விட்டு போனான். இன்னைக்கு காலையில போய் பார்க்குறேன், ரெண்டு பேரும் மொட்டை மாடியில ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்துக்க, இவங்க அலும்பு ஓவரா இருக்கு பாத்துக்க வர வர. அப்படியா பாட்டி? நீங்க கூட பரவாயில்லடி, விக்கியும் நீயும் இந்த மாதிரி உக்காந்து கூட பேசி நான் பார்த்ததில்ல. ஆனா இதுங்க எப்ப பாரு செவத்துல ஒட்டின பள்ளியாட்ட ஒட்டின மணிக்கே இருக்கான் பொண்டாட்டிக்கிட்ட. அது விக்கி வெளியில அந்த மாதிரி நடந்துக்க மாட்டார் பாட்டி. ரூமுக்குள்ள வேணா சொல்லுங்களேன், அவர் பாசத்துக்கு அளவே இருக்காது. வெளியில வந்தா இந்த மாதிரி தான் தள்ளி தள்ளியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவாரு. வேற ஒன்றும் இல்லை, அவருக்கு அதெல்லாம் பிடிக்காதுல்ல, பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு தான் யோசிப்பாரு, அதனாலதான். சரிங்க பாட்டி, எனக்கு கடைக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். சரிம்மா சரிம்மா, பார்த்து பாத்திரமா போயிட்டு வா. மாமா போயிட்டு வரேன், நீங்க இருந்துக்கங்க.
எனக்கு என்னம்மா, நான் இருந்துக்கிறேன், நீ போயிட்டு வா. தனியாவா போற? விக்கிய வேணா டிராப் பண்ண சொல்றேன், அவனை கொண்டு போய் விட்டு வர சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, தினமும் நான் தனியாக தான் போயிட்டு தனியாக தான் வருவேன், எனக்கு பழகிருச்சு. அவருக்கு வேலை இருக்கும்ல, அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நானே போய்க்குவேன்.
சரிம்மா, அப்ப பார்த்து போயிட்டு வா.
சரிங்க மாமா. உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவே இருக்காதா? உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணுன்ற மேனஸ் கூட தெரியாது. என்னதான் நீ எல்லாம் நர்சிங் படிச்சியோ? இல்ல மேடம், எல்லா ரூமுக்கும் போற மாதிரி தான் உங்க ரூமுக்கும். இது வேறயா? அவுத்து விட்ட நாய் மாதிரி எல்லா ரூமுக்கும் போயிட்டு இருக்கிற நீ இந்த ஹாஸ்பிட்டலோட நர்ஸா இருக்கான். ஆனா நான் நினைச்சேனா இந்த ஹாஸ்பிட்டலே விலைக்கு வாங்கிருவேன், புரியுதா? போ, போயிட்டு என்னோட ஷூ எடுத்துட்டு வந்துரு. அப்படியே எனக்கு சாப்பிட்றதுக்கு சாக்லேட் வேணும், புரியுதா? அது வந்து சாக்லேட் வேணுமா மேடம்? ஹாஸ்பிட்டல்ல சாக்லேட்லாம் கொடுக்க மாட்டாங்க, மாத்திரை தான் கொடுப்பாங்க. உன் மாத்திரையா நீயே உன் வாயில போடு. சி, என்ன மாத்திரை நீங்க எல்லாம் தயாரிக்கிறீங்க? ஒரு ஸ்வீட்டான மாத்திரையெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? எல்லா மாத்திரையும் கசச்சு தொலையுது, கருமம், வாயில வைக்க முடியுதா? என்னது மேடம், மாத்திரைலாம் கசக்க தான் செய்யும். எந்த மாத்திரை இனிப்பா இருந்திருக்கு மேடம்? இனிப்பாதான் வேணும் எனக்கு, புரியுதா? இனிமே நீ எடுத்துட்டு வர மாத்திரை எல்லாமே ஸ்வீட்டா தான் இருக்கணும். ஏதாவது ஒண்ணு கசப்பா இருந்தது நீ செத்த. ஐயோ, இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற எல்லா பைத்தியம் ஒழுங்கா இருக்கு, எல்லா பைத்தியமும் நமக்கு பயப்படுது. ஆனா இது ஒண்ணு மட்டும் நம்மளை இப்படி அதிகாரமா பண்ணி தொலைக்குது. என்ன பண்ணி தொலைக்க, எல்லாம் என் தலை எழுத்து. என்ன இன்னும் நச நச நின்னுட்டு இருக்க? போ, போய் நான் கேட்டதெல்லாம் எடுத்துட்டு வா. மேடம் கண்டிப்பா எடுத்துட்டு வரேன் மேடம். ஆனா இப்ப டாக்டர் வந்துருவாரு, அவர் உங்களை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வரவா? அவர் வரப்ப நான் இங்க இல்லைனா திட்டுவாங்க மேடம். யார் அந்த டாக்டர்? எப்போ வர டாக்டர் தானே, நான் சொல்லிக்கிறேன், நீ போ. இல்ல மேடம், இவங்க புது டாக்டர், ஸ்பெஷலிஸ்ட்.
ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த டாக்டரோட பையன் தான் இவரு. அவர் தான் உங்களை பார்க்க போறாரு இப்போ. அதான் மேடம். என்ன புது டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்களா? யாரை கேட்டு இப்படி பண்றாங்க? எனக்கு ரெகுலரா பார்க்குற டாக்டர் தான் வேணும். சும்மா சும்மா டாக்டரை மாத்திட்டு இருந்தா ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் எனக்கு பார்க்க மாட்டாங்க, புரியுதா? ஃபர்ஸ்ட் எனக்கு பார்த்துட்டு இருந்த டாக்டரே கூப்பிட்டு வா. அதை தவிர என் ரூமுக்கு வேற எந்த டாக்டர் வந்தாங்க?
சிஸ்டர், என்னாச்சு? என்ன இவ்வளோ சவுண்டா இருக்கு?
டாக்டர் வாங்க டாக்டர். யார் இவன்? பார்க்க டாக்டர் மாதிரியா இருக்கான், குரங்கு மாதிரி இருக்கான்.
என்ன சிஸ்டர், என்ன பேஷண்ட் கூட பிரச்சனை? எதுக்கு இவ்வளோ சவுண்டு?
அது வந்து டாக்டர், நான் கத்தல, பேஷண்ட் தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. ஏய், யாரை பார்த்துட்டு பேஷண்ட்னு சொன்ன உன்ன?
ஏய் ஏய் ஏய்,
அம்மா ஜாக்கிரதை, இதுக்கப்புறம் என்ன பேஷண்ட்னு சொன்ன இந்த மாதிரி அடிக்க மாட்டேன், பொழந்து கட்டிடுவேன். கால் மீ மேடம், புரியுதோ?
நான்சென்ஸ், என்ன இது? பரவாயில்ல, வருமானம் கூட நல்லா தான் போகுது. மளிகை கடை வச்சது நல்லா தான் போச்சு. என்ன கொஞ்சம் உழைக்கணும். பரவாயில்ல, உழைக்கலாம், தப்பில்லை. லோடு வரணும், இன்னும் வரலையே. சரி சரி, வரலைன்னா ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஏப்பா விக்னேஷே, இந்தாப்பா இந்த மாசம் மளிகை சாமா காசு.
என்ன பாட்டி அவசரம், பொறுமையாக கொடுக்கலாம்ல.
இல்லப்பா, என் கையில இருக்கும் போதே நான் கொடுத்தாதே, இல்லைன்னா வேற செலவாகி போயிடும். அடுத்த மாசம் மளிகை சாமான் வாங்கும் பொழுது நமக்கே கேட்கறதுக்கு வாய் கூசும்பா. அதே இந்தா வச்சுக்க, கணக்கெல்லாம் அடிச்சிரு.
சரிங்க பாட்டி, சரி. வேற எதனா வேணுமா?
இல்லப்பா, இப்போதைக்கு வேற எதுவும் வேணாம். அடுத்த மாசம் மளிகை சாமான் தான் வாங்கணும். மருமக லிஸ்டெல்லாம் எழுதி கொடுப்பா, அதை நாளைக்கா கொண்டுக்கு வாரேன். அப்ப நாளைக்கு வந்து எழுதிக்கிறேன், சரியா? இப்ப வாங்கின கடனெல்லாம் மறக்காம அடிச்சு போடு நோட்ல இருந்து.
ஆ, அதெல்லாம் அடிச்சிருவேன் பாட்டி, கவலைப்படாத.
நீ கரெக்டா அடிச்சிருவ, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், மறந்து இருந்து போயிட்டேனா?
சரி பாட்டி, சரி பாட்டி, மறக்க மாட்டேன். இந்த மாதம் நோட்டில் உன் கணக்கெல்லாம் அடிச்சிடுறேன்.
ஆ சரிப்பா, நான் வாரேன்.
சரி, உள்ளே வைப்போம் இந்த பணத்தை.
டாக்டர் விடுங்க, பரவாயில்ல, அவங்க தான் சரியில்லைல்ல, நம்ம என்ன பண்றது? டென்ஷன் ஆகாதீங்க டாக்டர்.
சிஸ்டர், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல டாக்டர், நான் இங்கே இருக்கேன், நீங்க ட்ரீட்மெண்ட் பாருங்க.
நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் நெக்ஸ்ட் ரூமுக்கு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் இதை பார்த்துக்கிறேன்.
சரிங்க டாக்டர்.
என்ன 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 இப்படி பார்த்தா நான் என்ன பயந்துருவேனா? ஆல்ரெடி எனக்கு பார்த்துட்டு இருந்த டாக்டரே கூப்பிடுங்க. என்னாலாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியாது. மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன சோகேஸா? யாரை கேட்டு இப்போ புது டாக்டர் அப்பாயிண்ட் பண்ணாங்க எனக்கு?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
உன்னை நாங்கள் ஏன் கேட்கணும்? This is my hospital. இங்கே நான் தான் வருவேன், நான் தான் டாக்டர். உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறது நான் தான். இந்த திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம் கண்ணு. வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். ஃபஸ்ட்டு முதல்ல உன் முன்னாடி நிற்கிறவங்களுக்கு மரியாதை கொடு. அது சின்னவங்களோ பெரியவங்களோ, அதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோ. அதுக்கப்புறம் மென்டல்ல இருந்து உன்னை குணப்படுத்திடலாம்.
ஹே ஹே, யாரை பார்த்து மென்டல் சொல்ற? நான் என் டேடிக்காக தான் இங்கே இருக்கேன். எனக்கு ஒன்றும் மென்டல் கிடையாது, புரியுதா? நான் நல்லா தான் இருக்கேன். எத்தனை வாட்டி சொன்னாலும் உங்களுக்குலாம் அறிவே இல்லைல்ல, இதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
எங்களுக்கு அறிவில்லை. ஓ, என்ன பண்ணி தொலைக்கிறது. சரி சரி, அப்படி போய் உட்காரு, உன்னை செக் பண்ணணும். என்ன அப்படியே பின்னாடி போனாப்ல உன்னை விட்டுருவேனா?
இங்க பாரு, என் மேல கை வச்ச உனக்கு அவ்வளோதான். போய் லேடிஸ் டாக்டர் வர சொல்லு. நீ எல்லாம் என் மேல கை வைக்க கூடாது, புரியுதா? போ போ, ரூமை விட்டு வெளியே போ.
நீ ஃபர்ஸ்ட் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடு, அதுக்கப்புறம் இந்த ரூமை விட்டு வெளியே போறேன். இல்லைனா உன்னை செக் பண்ணிட்டு தான் போவேன்.
ஹேய், தள்ளி போ. எதுக்கு இப்ப பக்கத்துல வர?
உன்னை செக் பண்ணி பார்க்கணும்ல, அப்பதானே உன்னை குணப்படுத்த முடியும் பைத்தியத்துல இருந்து.
இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், என்ன பைத்தியம் கீத்தியம் சொன்ன அவ்வளவுதான், பாத்துக்கோ.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல வந்துகிட்டு பைத்தியம்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க உன்னை?
நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாது, புரியுதா?
ஆமா ஆமா, நீ பைத்தியம் கிடையாதுதான், நீ ஒரு சைக்கோ.
சீ, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கும் தான் உன்னை பார்க்கவே பிடிக்கல. ஃபர்ஸ்ட் உன் ஃபைல் எல்லாம் பார்த்து ச்சே பாவம் இந்த பொண்ணு அப்படின்னு ஃபீல் பண்ணேன். இப்ப தெரியுது, அந்த ரவி தப்பிச்சான். உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணியிருந்தானா வாழ்க்கை முழுக்க நரகமாக தான் இருந்திருக்கும் போல இருக்கு.
ஏய் ஏய், ஏ ரவியை பத்தி பேச நீ யாரு? வாயை உடைச்சிருவேன். வந்தா வந்த வேலையை மட்டும் பாரு. இப்ப என்ன உனக்கு? என்ன செக் பண்ணணும் அவ்வளவுதானே? சீக்கிரம் பண்ணி தொலைச்சிட்டு கிளம்பு. நீ உன்னை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது.
ஒழுங்கா அமைதியா கோஆப்ரேட் பண்ணா என் வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன். இல்லைனா
அண்ணே, வேற எது வேணுமானே சொல்லுங்கண்ணே.
எதுவும் வேண்டாமா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். இதுக்கப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு மாடிக்கு போய் வாக்கிங் பண்ணாதான் வேலைக்காகும். இல்லைன்னா மருமக கோவப்படுவா பார்த்துக்க. ஆமா, மருமகன் தான் ஞாபகம் வருது, இன்னும் கடைக்கு போயிட்டு வரலையா?
இது வர நேரம் தானே, வந்துருவா.
யாரும்மா வந்துருவா?
விஜய கேட்குறாருடா, வேலையை விட்டு இன்னும் வரலையான்னு. அதான் இது வர நேரம் தான் வந்துருவான்னு சொன்னேன்.
ஓ சரிங்கம்மா, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகுறேன். எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுங்களேன் ப்ளீஸ்.
சரிடா.
டேய் டேய், மருமக இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னடானா காஃபி கேட்டுட்டு இருக்கிற? போ, போய் மருமகளை கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வரணுமா? அப்பா, அவங்க என்ன சின்ன பாப்பாவா? அவங்க டெய்லியும் பஸ்ல வந்துருவாங்க.
என்ன பஸ்ல வராளா மருமக? என்னடா சொல்ற?
ஓ, உனக்கு தெரியாதுல்ல, அவங்க எப்பவுமே பஸ்ல தான்ப்பா வருவாங்க.
அறிவு கட்டவனே, எப்படி சொல்றான் பாரேன். பொண்டாட்டிய பஸ்ல அனுப்பிச்சுட்டு நீ என்னடா பண்ற?
நான் என்ன பண்ணுவேன், நானும் கோர்ட்டுக்கு போயிட்டு வருவேன்.
டேய் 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 பைத்தியக்காரா, மரமண்ட, பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன் பாரு, கூறு இருக்காடா கொஞ்சமாவது? பொண்டாட்டி வேலைக்கு போயிருக்கான்றதே அவன் அவன் அப்படியே வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருப்பான். நீ என்னடானா வேலைக்கு போயிட்டு வர பொண்டாட்டிய பஸ்ல அனுப்பி வச்சுட்டு இருக்கிற.
என்னப்பா பண்ண சொல்ற இப்ப நீ?
மருமகளுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடு, அப்படி இல்லைன்னா ஒரு காராவது வாங்கி கொடு, போயிட்டு வரட்டும்.
சரிதான், பக்கத்துல தான்ப்பா இருக்கு அவங்க கடை. அவங்க பஸ்லயே வந்துருவாங்க. அடுத்த ஸ்டாப்பிங் தான் அவங்களோட கடையே இருக்கு. நீ போனதில்ல?
எங்கிட்ட இருந்துட்டு போகுது, போய் கூட்டிட்டு வேணா கூட்டிட்டு வா. மணி என்ன ஆகுது, மருமகன் இன்னும் வரவே இல்லை.
சோபா, சரிப்பா போறேன், போய் கூட்டிட்டு வாரேன்.
என்ன பொண்டாட்டிய கூட்டிட்டு வர்றதுக்கு இந்த சலிப்பு சலிக்கிறான்? ச்சே, என்ன பிள்ளைய பெத்து வச்சிருக்கேனோ ஊரு கட்டவன. பாத்தியாமா எப்படி பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்னு? பொண்டாட்டிய கூட்டிட்டு வாடானா அம்புட்டு சலிப்பு சலிக்கிறான்.
அவன் என்னன்னே பண்ணுவான், பாவம் புள்ள. கோர்ட்டுக்கு போயிட்டு டெய்லியும் லேட்டாக தான் வருவான். இன்னைக்கு தான் சீக்கிரமாக வந்துட்டு காஃபி கொடுங்கம்மான்னு சொல்லுச்சு. புள்ளைய அதுக்குள்ளேயே அமுச்சிட்டிங்கனே. விஜய் எப்பவும் கரெக்டாக வந்துருவானே.
அதுக்கு இல்லை யசோதா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில ஆச்சுன்னா ரெண்டு பேரும் கடகடன்னு சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ கடகடன்னு வேலைக்கு போறாங்க. இவன் என்னடானா இந்த பக்கம் போறான், மருமகன் என்னடானா அந்த பக்கம் போறான். போயிட்டு வரேன்னு கூட பேசிக்க மாட்டேன்றாங்களே. சரி அதை விடு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்னவோ. ஆனா வேலையை விட்டு வரும்போதாவது பொண்டாட்டியை கூட்டிட்டு வரலாம்ல. அதுக்கும் முடியலன்னா என்ன பண்றது? இப்படித்தான் நம்ம தான் சொல்லி சொல்லி தான் அவங்கள இது பண்ணிக்கணும்.
அதுவும் சரிதானே. நம்ம உள்ள நுழைஞ்சு என்ன ஏதுன்னு கேட்டோம்னா இது எங்கள் வாழ்க்கை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் பேசுதுங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்களாம் அப்படி இல்லை, எதுவும் கேட்டுக்காத அளவுக்கு நடந்துக்காதுங்க. நம்மளும் கேட்டுக்கிறது இல்லை. சரி விடுங்கண்ணா, அதான் போயிருக்கான்ல, அவன் கூட்டிகிட்டு வந்துடுவான். சரி உங்களுக்கு காஃபி போட்டு தரவா?
ஐயோ, இப்பதான் வயிறு முட்டை சாப்பிட்ருக்கேன், அதுக்குள்ள இங்க ஆப்பியா. நான் மொட்டை மாடிக்கு போய் வாக்கிங் பண்ண போறேம்மா யசோதா. ஆமா, எங்க உன் புருஷனை ஆபீஸ்ல இருந்து வந்துட்டானா இல்லையா?
உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
சரிதான், இந்த வீட்டுல புருஷன் பொண்டாட்டிங்கெல்லாம் கேட்டுக்கவும் மாட்டாங்க பேசிக்கவும் மாட்டேன்றாங்க போல இருக்கு.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.